அண்மை செய்தி. பல்லடம் அருகே காமநாயக்கன்பாளையம் அரசு பள்ளி 10ஆம் வகுப்பு வகுப்பறைக்குள் மனித மலத்தை வீசி சென்ற மர்ம நபர்கள் குறித்து விசாரணையானது நடைபெற்று வருவதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்க கேட்கலாம். சாலமன், என்ன நடந்தது? போலீசார் விசாரணையில் என்ன தெரிய வந்திருக்கு?
நிச்சயமாக ராஜலட்சுமி, திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே காமநாயக்கன்பாளையத்தில் அரசு உயர்நிலைப் பள்ளி வந்து செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் வந்து 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் வந்து பயின்று வருகின்றனர். நேற்று வழக்கம் போல பள்ளிகள் முடிவடைந்து வகுப்பறைகள் பூட்டிவிட்டு சென்றுவிட்ட நிலையில் இன்று காலையில் வந்து ஆசிரியர்கள் வகுப்பறைகளை திறந்து பார்த்துள்ளனர். அப்பொழுது அங்கிருந்த 10ஆம் வகுப்பு அறைக்குள் சுவர் மற்றும் மாணவர்கள் அமரும் இருக்கையில் பார்த்தோமேனால் மனித மலங்கள் வந்து வீசப்பட்டிருந்தது. தொடர்ந்து தலைமை ஆசிரியர் வந்து அருகில் இருந்த காமநாயக்கன்பாளையம் காவல் நிலையத்திற்கு வந்து புகார் அளித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து பல்லடம் துணை காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ் தலைமையிலான போலீசார் வந்து அங்கு விரைந்து சென்று இச்சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் யார் என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் துப்புரவு பணியாளர்கள் வரவழைக்கப்பட்டு இச்சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் மன்னிக்கவும், துப்புரவு பணியாளர்கள் வரவழைக்கப்பட்டு தற்பொழுது அங்கு தூய்மை செய்யும் பணியானது நடைபெற்று வருகிறது. மேலும் இச்சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் மாணவர்களா அல்லது மர்ம நபர்களா என போலீசார் வந்து தற்பொழுது விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். ராஜலட்சுமி.
அரசு பள்ளி வகுப்பறையில் மலத்தை வீசிய மர்ம நபர்கள் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சாலமன்.